சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மதுரை மாவட்டம் தொட்டியப்பட்டி கீதாரி சீனிவாசன் மாடு ஆயிரம் ரூபா. சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்ற வீரர் பிரதிநிதி திமுக மாநில விவசாய செயலாளர் வழங்கும் ஆயிரம் ரூபா. புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. சூப்பர் மாடு. இந்த மாட்டுக்கு ஒரு ஆயிரம் கொடுத்துருங்க. ஏகேஜி ஏகேஎஸ் விஜயன் வழக்கறிஞர் டெல்லி சிறப்பு பிரதிநிதி திமுக விவசாய மாநில அணி செயலாளர் சர்பா ஆயிரம். விழா கமிட்டி சர்பா ஒரு அண்டா எக்ஸ்ட்ரா பரிசு. புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. மாட கால என்பது வீரர கால என்பது தொட்டு பாரு, புரிஞ்சு பாரு. ஒரு ஆள் மட்டும் வீரர் வெற்றி பெற்றார். கடைசி பத்து நிமிஷம் இந்த பேஜுக்கு, இந்த பேஜுக்கு லாஸ்ட் பத்து நிமிடம். சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்று. சட்டமன்ற உறுப்பினர் வி வி ராஜன் செல்லப்பா வழங்கும் ஐநூறு. ஒரு ஆள் மட்டும். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்று. அப்புறம் பழனிசாமி பில்டிங் கான்ட்ராக்டர் மாடுப்பான். பில்டிங் கான்ட்ராக்டர் பழனிசாமி மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு. ஏ கே எஸ் விஜயன் வழக்கறிஞர் சிவகுமார் மாடுப்பான். புடிச்சு பாரு, தொட்டு பாரு, வீரரா காலையில பார்த்தலாம். நல்ல ஃபைவ் ஹண்ட்ரட் சிசி புல்லட் மாதிரி இருக்கும். மாடு விளையாண்டா அமைச்சர் சிறப்பா தங்க காசு இருக்கு. எந்த மாடு விளையாண்டாலும் ஒரு தங்க காசு சைக்கிளோட விலை ஜாஸ்தி, ஆறாயிரம் ரூபா. இன்னைக்கு போட்டீங்கன்னா இன்னைக்கு என்ன தங்கமா எடைக்கு எடை எடுத்துக்குவாங்க.
விளாச்சேரி வெற்றிவேல் மாடுப்பான். சார், இந்த ஸ்டேஜ்ல ஸ்ட்ரென்த் ஏத்தாதீங்க. ஒரு பலகை தான் வச்சிருக்காங்க இங்க சைட்ல. இதுல உட்கார்ந்த விழுந்துச்சுன்னா உடஞ்சு போயிரும், ஜல்லிக்கட்டு கெட்டு போயிரும். தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. மாடு சூப்பர் மாடு, புடிச்சு பாரு, தொட்டு பாரு. அருமையான மாடு, தொட்டு பாரு, புடிச்சு பாரு. மாட்டோட ஓனர் தாங்க தேடிட்டு வந்திருக்காரு. மாடு வெற்றி பெற்ற மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு. வழக்கறிஞர் மாநில விவசாய சேனல் வழங்கும் ஆயிரம் வராது மட்டும் மாடு வெற்றி பெற்றது. மாட்டோட ஓனர் தான் சார். அடுத்த பேஜ் கடைசி ரெண்டு நிமிடம், இன்னும் ரெண்டே மாடு தான்.
மாடு பிடிக்கிறது.
அதுக்கப்புறம் ரெடி ஆகிக்குங்க
அடுத்த பேஜ் ரெடியாக வச்சுருக்காங்க சார்.
சார். அவ்வளவுதான் முடிய போகுது சார். அடுத்த பேஜ் ரெடியா வச்சுக்கோங்க.
சார் அடுத்த பேஜ் ஒரு இருபத்தஞ்சு பேர் ரெடியாக வச்சுருக்காங்க சார். இப்போ முடிய போகுது, இன்னும் ரெண்டு மாடு தான்.
சூப்பர் மாடு, மாடு சோனசாமி கோயில் மாடு. இந்த பேஜுக்கு கடைசி மாடு. வரால் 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 மாட்டோம். அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் தமிழ்நாடு முத்துமாரி பால் பண்ணை சோலை அழகுபுரம் மாடு. சோலை அழகுபுரம் மாடு. மாடு சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. ரோஜா பூ கொடுங்க கொடுங்க, அருமையா போகுது. பயமா இருக்குடா போனா காதெல்லாம் அடைக்குது.
ஏய் தள்ளி நில்லுங்கப்பா.
பவுடர் போட்டதால வர்ற மாட்டுக்கு பரிசு இல்லப்பா.
ஏய் எப்பா நீ தள்ளி போ, தள்ளி போ, தள்ளி போ, தள்ளி போ.
பவுடர் பவுடர் போட்டதால பரிசு இல்லை. பவுடர் போட்டிருக்கு சார் புள்ள, அதனால பரிசு இல்லை. பி வி ராஜன் செல்லப்பாளர் மயிலூர் சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எம் சீனியர் மாடுதான். மாட்டோட ஓனர் சூப்பரா விளையாடுது. ஐயோ அப்பா தெரிக்க விடுது. ஒரு சைக்கிள் மாண்பு அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. அருமையான மாடுங்க. முடிஞ்ச தொட்டு பிடிப்பாரு. மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றிருக்கான்.
புடிச்சு பாரு, தொட்டு பாரு. அருமையான மாடு, அருமையான வீரர், அழகுடா தம்பி, அற்புதம்டா, சூப்பர் மாடு. வீரர் வெற்றி பெற அருமையான வீரர், வீரர் ஜெயிச்சா இருப்பான். தொட்டு பாரு. பாரம்பரியம், கலாச்சாரம், பண்பாடு நிறைந்த அவனியாபுரத்தில் அருமையா ஜல்லிக்கட்டு போயிட்டு மாடு வெற்றி பெற்றது.